தலை சுற்று அடிக்கடி பலருக்கும் வந்து தொல்லை கொடுக்கும் ஒன்று. தலை சுற்று வந்தால் அது தீரும் வரை வேறு எந்த வேலையிலும் மனம் ஈடுபடாது. தலை சுற்று மாறும் வரை அது மிகவும் கஷ்டப்படுத்தும். இதிலிருந்து விடுதலை பெற இயற்கையின் வரப்பிரசாதமான கறிவேப்பிலை நமக்கு பெரிதும் உதவுகிறது. கறிவேப்பிலை தைலம் தலை சுற்றை அடியோடு விரட்டும். தலை சுற்றை போக்கும் கறிவேப்பிலை தைலத்தை எப்படி வைப்பது என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்கள்: கறிவேப்பிலை இருநூறு கிராம், பச்சை கொத்தமல்லி ஐம்பது கிராம், ஜீரகம் ஐம்பது கிராம், நல்லெண்ணெய் அறுநூறு கிராம், பசுவின் பால் இருநூறு மில்லி. கறிவேப்பிலையை காம்புகள் நீக்கி நன்றாக அரைத்துக் கொள்ளுங்கள். பச்சை கொத்தமல்லியையும் மையாக அரைத்துக் கொள்ளுங்கள். ஜீரகத்தை சுத்தம் செய்து மண் சட்டியில் போட்டு இருநூறு மில்லி லிட்டர் பாலை ஊற்றி ஆறு மணி நேரம் மூடி வைத்திருந்து ஜீரகத்தை எடுத்து நன்றாக அரைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மண்பானையில் நல்லெண்ணெயை ஊற்றி அடுப்பில் வைத்து சிறிது சூடேறியதும் அரைத்து வைத்துள்ள கறிவேப்பிலையை போடுங்கள். ஐந்து நிமிடங்கள் மேலும் சூடேறிய பிறகு பச்சை கொத்தமல்லியை போடுங்கள். அதன் பின்னர் ஐந்து நிமிடங்கள் கழித்து ஜீரகத்தையும் போட்டு தைலப்பதம் வந்ததும் இறக்கி ஆற வைத்து விடுங்கள். ஆறியதும் மெல்லிய துணியில் வடிகட்டி கொள்ளுங்கள். நான்கு நாட்களுக்கு ஒரு முறை நல்லெண்ணெய்க்கு பதிலாக கறிவேப்பிலை தைலத்தை தேய்த்து குளிக்கலாம். தைலத்தை தேய்த்து குளிக்கும் அன்று குளிர்ந்த உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். தொடர்ந்து தேய்த்து வரும்போது தலை சுற்று அடியோடு போய்விடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.